செராஃபினா இன்று நாம் நினைவு கூறும் ஊரில் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார் செராஃபினாவின் குடும்பம் ஒரு காலத்தில் மிகவும் வசதியாக இருந்தது ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் நொடிந்து போனது இந்த வருத்தத்திலேயே செராஃபினாவின் தந்தை இறந்து போனார் இதனால் குடும்ப பொறுப்பு தலையில் விழுந்தது அப்போது வயது ஒன்பது ஆனாலும் அந்த சிறிய வயதில் தருவதும் சிறு சிறு செய்வதும் என்று குடும்பத்திற்கு ஒத்தாசையாக இருந்து வந்தார் செராப்னா பகல் முழுவதும் குடும்பத்துக்காக உழைத்தாலும் இரவெல்லாம் இவள் இறைவனிடத்தில் விழித்திருந்து ஜெபித்து வந்தாள் வாழ்க்கை ஓரளவுக்கு நன்றாக போய் கொண்ட சமயத்தில் திடீர் என்ற ஒரு நாள் செரப்னாவுக்கு பக்கவாதம் ஏற்பட்டு படுத்த படுக்கையாய் அப்போதெல்லாம் இறைவனிடத்தில் எனக்கு ஏன் இந்த பக்கவாதம் ஏற்பட்டது என்று தெரியவில்லை இருந்தாலும் இதனை இறை திருவிழமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி ஜெபித்து வந்தாள் இதற்கிடையில் செரப்னாவின் தாய் கணவர் இறந்து போய்விட்டார் பெற்ற பிள்ளைக்கும் இப்படி ஆகிவிட்டது என்ற வருத்தத்திலே சில நாட்கள் இருந்தார் ஆனாலும் வருத்தப்பட்டு என்ன ஆக போகிறது என்று மனதை தேற்றவராய் குடும்பத்துக்காக தன்னால் முடிந்த மட்டும் உழைத்தார் தன் மகள் செராப்னாவை நல்ல விதமாய் பராமரித்து வந்தார் இப்படி வாழ்க்கை போய்கொண்டிருந்த சமயத்தில் செராபினாவின் தாயாரும் இறந்து போனார் அப்போது செராபினம் அடைந்த துன்பத்திற்கு அளவே இல்லை ஆனாலும் இவள் இறைவனை பழிக்காமல் எல்லாவற்றையும் இறைவனிடத்தில் ஒப்புக்கொடுத்து மன்றாடி வந்தாள் இவரை விட்டு பிரிந்த சமயத்தில் இவருக்கு உதவிக்கு யாருமே வரவில்லை இவள் தான் இவளுடைய பிழைப்புக்கான எல்லா வழிகளையும் பார்த்து கொண்டாள் இப்படி நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க ஒரு நாள் இவள் திருத்தந்து தூய ஹிராகோரியைப் பற்றி கேள்விப்பாட்டாள் அவர் தன்னுடைய வாழ்வில் ஏராளமான துன்பங்களை சந்தித்தார் என்று கேள்விப்பட்ட சரஃபினா அவரிடத்தில் உருக்கமாக மன்றாடி வந்தாள் ஒரு நாள் அவள் ஹிராகோரியிடம் மன்றாடி கொண்டிருக்கும் போதும் ஹிராகோரியா இவருக்கு காட்சி கொடுத்தார் அந்த காட்சியில் இவர் செரஃப்னாவிடம் செரஃபினா மன்னகத்தில் நீ அடைந்து வரும் துன்பங்களுக்கு முடிவு வரும் மார்ச் பன்னெண்டாம் நாள் நீ இறைவினிடத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவாய் அது வரைக்கும் பொறுக்கிற என்று சொல்லிவிட்டு அவர் மறைந்து போனார் அந்நாள் வரைக்கும் செரஃபினம் இறைவினிடத்தில் தொடர்ந்து ஜெபித்து கொண்டே வந்தாள் குறிப்பிட்ட நாளும் அதாவது ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னெண்டாம் நாள் வந்தது ஹிராபோரியை சொன்னது போன்றே சிரஃப்பினாய் இறைவினிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டாள் இவர் துன்பங்களை பொறுமையோடு தாங்கிக் கொண்டு எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடுத்து மன்றாடியதால் தான் என்னவோ இறைவன் இவரை புனிதராக உயர்த்தியிருக்கின்றார் நாமும் நம்முடைய வாழ்வில் நாம் சந்திக்கின்ற துன்பங்களை இறைவனின் திருவுளம் என ஏற்றுக்கொண்டு வாழ்வோம் இறைவனில் நிலைத்து நிற்போம் தூய சரஃபினா எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்